ஒரு அபகரிப்புக்கு எவ்வளவு பெரிய தண்டனை. சொத்தை அபகரிச்சா அதுக்கு தண்டனை அல்லாஹ் கொடுக்கிற மாதிரி எதுக்கும் கொடுக்கறது இல்லை. ஹதீஸை நீங்க பார்த்தா ஆச்சரியம், புகார் ஷரீஃப்லே வருது. ஒரு ஜான் அடுத்தவர் நிலத்தை நீ எடுத்தால் இந்த பூமி அல்ல, ஏழு பூமி மறுமையில் உன் கழுத்தில் மாலையாக தொங்க விடப்படும் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸ் எங்க ஒரு ஓரத்துலனா இல்லை, புகார் ஷரீஃப்ல இருக்கு. புகார் ஷரீஃப்ல அடுத்த ஒரு சொத்தில் ஒரு ஜான் எடுத்தால், இன்னைக்கெல்லாம் பார்த்தா நம்ம ஒரு சொத்தை பத்திரம் போட்டு வச்சிருக்கோம், அதே சொத்தை இன்னொருத்தர் அவர் பேர்ல போடுறார். என்ன அக்கிரமம், என்ன தைரியம்! ஈமான் இருக்கிறதா இல்லையா? அல்லாஹ்வின் அச்சம் இருக்கிறதா இல்லையா? அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்கிறதா இல்லையா? இதன் பாதிப்பு விலங்கல்ல, வேற ஒண்ணும் இல்லை. ஏதோ ஒரு சொத்தை நம்ம எடுத்துட்டோம்னு நினைக்கிறார். இதன் பாதிப்பு ரொம்ப பயங்கரம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்ப ஒரு ஜான் சொல்றாங்க. அங்க அந்த வாசகம் பாருங்க, யார் ஒருவர் அடுத்தவரின் நிலத்தில் ஒரு ஜான் அபகரித்தாரோ அவங்களுக்கெல்லாம் சொர்க்கமே கிடைக்காது. ஒரு ஜான் நிலத்தை அபகரித்தால், அடுத்த ஒரு சொத்தில் ஒரு ஜான் எடுத்தால் சொர்க்கம் இல்லை. யாராவது ஒரு அப்பாவி சொத்தை நம்ம ஏமாத்தி வாங்கிட்டோம்னா அவன் என்ன ரோட்ல வந்தா பதுவா செய்வான், ராத்திரில உட்கார்ந்து அல்லாஹ் என் சொத்தை அபகரிச்சுட்டான் அவனை விடாதேன்னு சொன்னா ஒரு காலமும் அவன் வாழ்க்கையில் வெல்ல முடியாது என்றார்கள் நபிகள் நாயகம். அவன் வளர்ச்சியை, அவன் நிம்மதியை, அவன் சந்ததிகளை கூட அந்த வாழ்க்கை பாதிச்சிடும். இதெல்லாம் தெரியாம இன்னைக்கு அடுத்தவங்க சொத்தை அபகரிக்கிறவங்க, ஏமாத்துறவங்க, மோசடி செய்கிறவங்க ஏதோ தனக்கு திறமை இருக்கிற மாதிரி இதை அப்படி புரட்டி அப்படி புரட்டி இப்படி புரட்டி கோர்ட்டுக்கு போனால் நம்ம ஜெயிச்சிடலாம். நான் கேட்பேன், இது உங்கள் எதிர்காலத்தை மாத்திரமல்ல, நிரந்தரமான சொர்க்கத்தை நீங்கள் இழக்கிற காரியம். அற்ப ஆசைகள் வேண்டாம். அடுத்தவர் பொருளில் எப்போதுமே ஆசை கொள்ளாதீர்கள், இது அநீதி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, சரி அப்படியெல்லாம் ஏமாத்துறாங்களே, மோசடி செய்கிறாங்களே, நல்லதானே இருக்காங்க. மோசடி செய்கிறான், ஏமாத்துறான், அவன் சொத்தை எழுதி வச்சுட்டு வச்சு ஏமாத்திட்டு போயிட்டான். எத்தனை பேர் எத்தனை பேர் சொத்தை எடுத்து வச்சுட்டாங்க, எத்தனை பேர் நம்ம கண்ணுக்கு தெரிகிறது. அவர் சொத்தை ஏமாத்தி அவர் அப்பாவி பாவம் அவர்கிட்ட கையெழுத்தை வாங்கி எவ்வளவு ஏமாத்து மோசடிகள், நல்லா இருக்கிறானே. பெருமானார் சொன்ன அந்த ஹதீஸை இங்கே எழுதுவேன், சொல்வேன். இன்னல்லாஹ லயம்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னைக்கு வாசிக்கப்பட்ட ஹதீஸ், யம்லில் லிஸ்ஸாலிம், நாட்டில் ஏமாற்றியவன், அநீதி செய்தவன், அக்கிரமம் செய்தவனை அல்லாஹ் கொஞ்ச நாள் விட்டு வைப்பார். அவ்வளவு அழகான ஹதீஸ். ஏமாற்றுகிறவன், மோசடி செய்கிறவன், அடுத்தவன் சொத்தை அபகரித்தவன் கொஞ்ச நாள் அல்லாஹ் விட்டு வைப்பான், நல்லா வச்சிருப்பான், செழிப்பா வாழ வைப்பான், தைரியமா உட்கார்ந்து இருப்பான். அல்லாஹ் அவனை விட்டு வைப்பான். எந்த அளவிற்கு விட்டு வைப்பான்?
லம் யஃப்லிதுஹு. அவன் நல்லா ஓடுற வரைக்கும் ஓடுவான். தெம்பு திடம் எல்லாம் இழந்து கொஞ்சம் அப்படி இப்படிமா ஆட்டம் காணும் போது அல்லாஹ் பிடிப்பான். அந்த பிடியில் எத்தனை லட்சம் பேர் வந்தாலும் எத்தனை கோடி செலவழித்தாலும் அவன் தப்ப முடியாது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிடி, அல்லாஹ்வுடைய பிடி வந்துச்சு. இப்ப இவரை கொண்டு ஆஸ்பத்திரியில் சேர்க்கிறாங்க. பெரிய டாக்டரு, கைதேர்ந்தவர், லண்டனை கொண்டு போனா அமெரிக்காவை கொண்டு போறாங்க, காப்பாத்தலாம் முடியாதுன்னாங்க ரசூல். லம் யஃப்லிதுஹு, அவன் தப்பவே முடியாது. அல்லாஹ் எப்ப பிடிப்பான்? அவன் பிடிக்கிற நேரம் நமக்கு தெரியாது. நல்லா தானே இருந்தாரு, திடீர்னு பிடிச்சு போட்டுருவான். அவர் விழுவார், அதுக்கு பின்னால எழுந்திருக்கவே முடியாது. கொஞ்சம் எச்சரிக்கை. நபி பெருமானார் சொன்னதெல்லாம் உண்மை, சத்தியம். பயங்காட்டுறதுக்கெல்லாம் பேசுறது இல்லை. பெருமானார் பயங்காட்டுவதற்கு பேசுறதை விட ஆதரவாகத்தான் நிறைய பேசினாங்க. பெருமானாருடைய ஹதீஸெல்லாம் பார்த்தா ஆதரவா இருக்கும். அப்படி செய்யுங்க, நல்லா இருப்பீங்க, அல்லாஹ் ஒன்றும் கைவிட்டுற மாட்டான், வாழ்க்கையில ஒரு பெரிய கஷ்டம்லாம் வந்துடாது, அல்லாஹ் உங்களை எப்பவுமே கேவலப்படுத்த மாட்டான். இப்படி ஆர்வப்படுத்தும் செய்தி தான் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அவர்களே இவ்வளவு கடுமையாக சொல்வார்கள் என்றால் அந்த செய்தியும் நிகழ்வும் எவ்வளவு பெரியது. பெருமானாரே, இந்த மனுஷனை அல்லாஹ் பிடிச்சா இவன் எங்க போனாலும் காப்பாற்றப்பட மாட்டான். டிராக்டர்கிட்ட போறாரு, அங்க போறாரு, நாட்டு மரத்துக்கு போறாரு, நாலு பேர்கிட்ட கையில எழுந்துற மன்னிப்பே கிடையாது, அல்லாஹ் விட மாட்டான். ஏன்? இது அநீதி. அப்ப என்ன பண்ணணும்? அந்த ஆளை போய் பாரு. எந்த ஆளை? யாரு சொத்தை ஏமாத்தின, யார்கிட்ட எடுத்த, அவனை போய் மன்னிப்பு கேட்டு அவன் சொத்தை கையில கொடு. அது வரைக்கும் இந்த நோயிலிருந்து நீ மீட்டப்பட மாட்டாய். ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாழ்க்கை என்பது அழகா போயிட்டே இருக்கும். திடீர்னு சில பேர் முடங்கிடுவாங்க. அப்பந்தான் யோசிப்பாங்க, ஏன் முடங்கணும், என்ன பண்ணணும். இப்பமே யோசியுங்கள். நீங்கள் யாருக்கும் அநீதி செய்கிற இடத்திற்கு வர வேண்டாம். அந்த பதுவா என்பது அது பல பேர்களின் நிம்மதியை வீணாக்கி விடுகிறது என்று ஹாத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்.